G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ இந்த முறை நம்ம பார்க்க போகிறது வந்து ஜோதிடம் இல்லை, ஒரு சின்ன ஒரு ஆன்மீக தகவல். இந்த இந்த காணொலியை உருவாக்குறதுக்கு காரணம் ஒரு கிளைண்ட்டு. அவங்க கிளைண்ட்டுன்னு சொல்ல முடியாது, என்னோடய கிளைண்ட்டாக இருந்து அதுக்கப்புறம் குடும்ப நண்பராக மாறினவங்க. அவங்க வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, சார், சாய்பாபா வந்து ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாரு, அதை நான் வழிபட்டுக்கிட்டு வரேன், இது நடந்து ரெண்டு மாதம் ஆகுது. ஆனால் இடையில வந்து இன்னொருத்தர் சொன்னார், திடீர்னு வர இந்த மாதிரி வந்து திருவுருவ சிலைகள்லாம் வச்சு கும்பிட்றது ரொம்ப தப்பு, அது வந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துருன்னு. அவர் சொன்ன மாதிரி ரெண்டு வருஷமாக ரெண்டு மாதமாக எனக்கு வந்து கஷ்டமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொன்னதோட கூடுதலாக ஒரு தகவல் சொன்னாங்க. வாராகியை வந்து எனக்கு கும்பிட பிடிக்குது, நான் கும்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுறேன். நான் வந்து பண்ணும்போது இது ஒரு யூடியூப்பில் வந்து வாராகியை உங்கள் இஷ்டம் போலெல்லாம் கும்பிடக்கூடாது, அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பலமான வழிமுறைகள் இருக்குது, அது செய்யாமல் கும்பிட்டா ரொம்ப தப்பாகிடும்ன்ற மாதிரி வீடியோலாம் நான் பார்த்தேங்க யூடியூப்பில். அதனால் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த கேள்வி தான் என்னை வந்து அவங்களுக்கு பதில் சொல்லும்போது தான் இந்த பதில் தான் இந்த காணொளி உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதனால தான் இந்த தலைப்பே வச்சது, தெய்வ தெய்வத்தின் அருள் பெற எது முக்கியம், பக்தியா வழிபாட்டு முறையான்னு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கு வந்து ஒரு உதாரணமாக ஒரு கதை எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை கண்ணப்ப நாயனார் கதை. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிவன் கோயிலில் இருப்பாங்க. அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் இருக்கிறவர் ஒருத்தர் கண்ணப்ப நாயனார். அந்த கண்ணப்ப நாயனாருடைய ஸ்தலம் வந்து திருக்காளத்தி, இப்போ காளஹஸ்தின்னு சொல்கிறோம். திருப்பதி போகிற, சென்னையிலேருந்து திருப்பதி போகிற வழியில் இருக்குது. இந்த கோவிலுடைய தல வரலாறும் இதுவும் படித்த எல்லோரும் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அது ராகுகேது ஸ்தலமாக பிரபலமாக வழங்குது. கண்ணப்ப நாயனார் வந்து எப்படி வந்து ஒரு திண்ணன் கண்ணப்பனானா அப்படின்ற கதை தான் கண்ணப்ப நாயனாரோட வரலாறு. அதில் பார்த்தீங்கன்னா திண்ணன் ஒரு வேடுவ குலத்தோட தலைவர். முதல் முறையாக அந்த பதவியை ஏற்கும்போது நேராக வந்து ஒரு வேட்டையாடுறதுக்காக தன்னோட ஃப்ரெண்ட்ஸு நாணன் காடன் இவங்களை கூப்பிட்டு வராரு. வரும்போது ஒரு பன்னி வந்து ஒரு பன்றி வந்து கண்ணில் தென்படுது. அந்த பன்றி வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி அலக்கழிக்குது. அதை வந்து அவ்வளோ சுலபத்தில் அவரால் கொல்ல முடியல. ஒரு வழியாக அதை வேட்டையாடிடுறாரு. அந்த வேட்டையாடும்போது தன்னுடைய அம்பாலை குத்தி அதை வந்து கொன்னுடுறாரு. கொன்னுட்ட பிறகு இந்த கறியை வந்து பதப்படுத்துறதுக்கு அதை கட் பண்ணி எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அது ரொம்ப பசிச்சிருச்சு. ரொம்ப அந்த வேட்டையாடுறதுக்கு ரொம்ப அலைச்சல் திருச்சலாக இருந்தாலும் ரொம்ப தாகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தாகம் எடுக்க ஆரம்பிச்சோடனே இங்கே எங்கே பக்கத்தில் தண்ணி கிடைக்கணும்னு நாணனை கேட்க, நாணன் வந்து சொல்கிறான், இங்கே திருக்காலத்தி பக்கத்துலேயே மலை ஒன்று இருக்குது, அந்த மலைக்கு போகலாம், அதுக்கு பக்கத்தில் நதிக்கரை இருக்குது, அங்கே தண்ணி இருக்கும் அப்படின்ட்டான். இப்போ அந்த காலத்திக்கு போனோடனே மேலே வந்து குடுமித்தேவர்னு ஒரு தெய்வம் இருக்குது, அதாவது ஈஸ்வரன் சிவலிங்கம். அவரை போய் கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு கீழே வந்து காடனை வந்து அந்த கறியை வந்து பதப்படுத்த சொல்லிட்டு இவங்க மேலே போகிறாங்க. மேலே போனோடனே அந்த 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 மலையில் ஏறினோடனே அவ்வளோ சிலிர்ப்பு திண்ணனுக்கு. காரணம், முற்பிறப்பில் வந்து அர்ஜுனன், பஞ்சபாண்டவரில் ஒருத்தரான அர்ஜுனன். அது ஒரு தனி கதை, அதை நம்ம பற்றி இப்போ பார்க்க வேண்டாம். ஸோ அதனால் வந்து அந்த முற்பிறப்பு வினை காரணமாக அவருக்கு வந்து அந்த சிலிர்ப்பு, அந்த இறைவனோட அருள் காரணமாக சிலிர்ப்பு. அங்கே குடுமித்தேவரை பார்த்த உடனே அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அந்த அந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனேயும் சொல்லணுன்னா உணர் உயிர் உருகுன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி உருகுது. இங்கே வந்து கொடிய மிருகங்கள்லாம் உலாவுத, புலி, சிங்கம், பாம்புன்னு பழைய ப நிறைய கொடிய மிருகங்கள்லாம் உலாவுது. இந்த இடத்துல வந்து இறைவன் இறைவனுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டுருமோ, நம்மளுடைய சிவலிங்கத்துக்கு ஏதாவது தீங்கு தீ தீங்கு ஏற்பட்டுருமோன்னு கண்ணப்பன் வந்து பயப்படுறாருன்னா அவருடைய உணர்வு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கண்ணப்பன் வந்து இவருக்கு வந்து தான் ஏதாவது அந்த இறைவனுக்கு கொடுக்கணும்னு பிரியப்படுறான். பிரியப்படும்போது கீழே வந்து அப்பா வந்து இவன் சொல்கிறான், கீழே வந்து அந்த ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவார் ஒரு பார்ப்பனர், அவர் வந்து இந்த பூவெல்லாம் வச்சு வணங்கிட்டு போவார்னு. சரி, நம்மளும் அது மாதிரி ஏதாவது பண்ணணுன்ட்டு நேராக வந்து கண்ணப்பன் கீழே போனான். கீழே போயிட்டு அந்த திண்ணன் கீழே போனார். கீழே போயிட்டு தண்ணி எடுக்கிறதுக்கு எந்த பாத்திரமும் இல்லை, அதனால் வாயில் தண்ணி எடுத்துக்கிட்டாரு. ஏன்னா வந்து இறைச்சி சாப்பிட்டா இறைவனுக்கு வந்து தாகம் வந்துடும், ஏன்னா காரத்தோடு இருக்கும், அந்த இறைச்சி சாப்பிட்டா வந்து தாகம் வந்துடும்ன்றதுக்காக அந்த பன்றிக்கறி, நல்லா பதப்படுத்தப்பட்ட பன்றிக்கறி, அதையும் சுவைச்சு பார்த்து எடுத்துக்கிறார். எது சுவையாக இருக்குன்னு சுவைச்சு பார்த்து எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு வாயில் தண்ணியை எடுத்துக்கிட்டு நேராக மலைக்கு ஓடி வர்றாரு. ஓடி வந்து அந்த கறியை படைச்சிட்டு அந்த அந்த தாகத்துக்காக அந்த இறைவன் அந்த சிவலிங்கத்து மேலேயே வாயிலேருந்து அந்த தண்ணியை வந்து அவர் துப்புறாரு. இது வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, தொடர்ந்து நாலு நாள் நடக்குது. இந்த நாலு நாளும் இந்த பார்ப்பனர் காலையில் வந்து தண்ணி குடத்தோடு வந்து அவர் பூ அவருடைய வழிபாட்டு முறைப்படி அவர் மந்திரம் சொல்லி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி இந்த விஷயம்லாம் பண்ணுவார் இல்லையா? ஸோ இந்த விஷயம்லாம் பண்ணுறவர் அவர் டெய்லி வராரு. வரும்போதெல்லாம் வந்து இறைச்சியும் இறைச்சியோட மிச்சமும் எலும்பு துண்டுகளும் பார்த்து ஒரே ஷாக் அவருக்கு. என்ன இப்படி பண்ணுறாங்க, இப்படி அபச்சாரம் பண்ணுறாங்களே அப்படின்னு அவருக்கு ஒரே ஷாக்கு. சரி, இது யார் பண்ணுறான்னு மனவேதனையோடு அவர் ரொம்ப மனவேதனையோடு இருக்கும்போது நாலாவது நாள் இரவு ரொம்ப மனவேதனையோடு கிட்டத்தட்ட சப் சபிக்காத குறை சபிச்சுட்டு அந்த முகம் தெரியாத அந்த திண்ணனை சபிச்சுட்டு அவர் தூங்கும்போது இரவில் இரவில் வந்து கன அவருடைய கனவுல வந்து சிவபெருமான் காட்சி கொடுக்குறான். காட்சி கொடுத்து, நீ நாளைக்கு வந்து நீ வந்து அவரை அதிகமாக சபிக்காத, நீ நாளைக்கு வந்து திண்ணனுடைய பக்தியை பார். நீ வந்து பூஜை பண்ணி முடித்த உடனே நீ வந்து ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து அவன் தின்ன வருவான், அவனுடைய பக்தியை பார் அப்படின்னு வந்து சிவகேசரியாருக்கு, அதாவது அந்த பார்ட்னர் பேர் சிவகேசரியார், சிவகேசரியாருக்கு இறைவன் சொல்லிடுறார். இது வந்து அடுத்த நாள் சிவகேசரியார் வராரு. அவர் பூஜை பண்ணி முடிச்சுட்டு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறார். இப்போ திண்ணன் வரான். வழக்கம் போல் கறியை படைக்கிறான். கறியை படைச்சு அதில் சுவைச்சு பார்த்து வர வைக்கிறான். வாயிலிருந்து கொண்டு வந்த தண்ணியை துப்புறான். இறைவா உணவருந்துங்க அப்படின்னு ரொம்ப அன்போட சொல்லும்போது இறைவனோட ஒரு கண்ணுலேருந்து ரத்தம் வருது. ரத்தம் வந்த உடனேயுமே என்ன திடீர்னு ரத்தம் வருது அப்படின்னு பதறாரு திண்ணை. பதறி போய் உடனே இதுக்கு வந்து ஏன்னா அவர் வேடுவர் இல்லையா, அதனால் பச்சிலை மருத்துவம்லாம் தெரியும். ஸோ இந்த பச்சிலையெல்லாம் வச்சு கசக்கி அதுலேருந்து சாறு எடுத்து அந்த தழையெல்லாம் வச்சு அழுத்தி பார்க்குற அந்த சாறை வச்சு அழுத்தி பா அப்போ கூட ரத்தம் நிற்கவே இல்லை, நான் ஸ்டாப்பாக கொட்டிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து ஒரு பழமொழி அவருக்கு ஞாபகம் வருது, ஊனுக்கு ஊன்னு, அதாவது கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்னு சொல்கிற மாதிரி ஊனுக்கு ஊன் அப்படின்ற ஒரு பழமொழி ஞாபகம் வருது. அந்த அந்த பழமொழியிலேருந்து தான் கண்ணுக்கு கண் பல்லு பல்லுலாம் வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த பழமொழி ஞாபகம் வந்தோடனே நம்ம அவர் கண்ணில் தானே பிரச்சனை, நம்ம கண்ணை எடுத்து வச்சா அந்த ரத்தம் நின்றுடும்ன்ட்டு யோசிக்கவே இல்லை. தன்னுடைய அம்பை எடுத்து தன்னுடைய ஒரு கண்ணை பறித்து அங்கே பதிச்சிடுறாரு. அந்த சிவபெருமான் எங்கே ரத்தம் வந்து அந்த கண்ணில் பதிச்சோடனே ரத்தம் நின்று போச்சு. அவர் ரொம்ப ஹாப்பி, அவருக்கு வழியெல்லாம் தெரியவே இல்லை, சந்தோஷம், இறைவனுக்கு நம்ம கண்ணு கொடுத்து அந்த ரத்தம் நின்று போச்சுன்னு. ஆனால் அந்த சந்தோ இதை பார்த்துட்டு இருந்த சிவகேசரியார் இங்கே பதறி போகிறார், இப்படி ஒரு பக்தியா அப்படின்னு. என்ன அதே நேரம் இறைவன் இன்னும் அவருடைய பக்தியை உணர்த்துறதுக்காக, திண்ணனுடைய பக்தியை உணர்த்துறதுக்காக இன்னொரு கண்ணுலேருந்து ரத்தம் வர வைக்கிறார். இப்போ சிவபெருமானுடைய அந்த சிவலிங்கத்தில் இன்னொரு கண்ணுலேருந்தும் ரத்தம் வருது. ரத்தம் வந்த உடனேயும் திண்ணன் பதறான். பதறி போய், ஐயோ இந்த ரத்தத்தை எப்படி ஸ்டாப் பண்ணுறது, இப்போ இந்த கண்ணை எடுத்துட்டோம்னா எனக்கு கண்ணு தெரியாத, நான் எப்படி இது, அதுக்காக வந்து டக்குன்னு ஒரு ஐடியா அவருக்கு தோணுது. தன்னுடைய காலை எடுத்து தன்னுடைய கால் கட்டை விரல ரத்தம் வர கண்ணில் வச்சுட்டு அம்பை எடுத்து இன்னொரு கண்ணையும் தோண்ட போகிறார். எவ்வளோ அழகான ஐடியா பாருங்கள். ஏன்னா கால் கட்டை விரல் கண்ணை எடுத்துட்டு கண்ணு தெரியாது, ஆனால் கட்டை விரல் எங்கே வச்சுருக்கோமோ அங்கே கொண்டு போய் கண்ணை வச்சா போதும் இல்லையா? அதுக்காக அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணும்போது அம்பை உயர்த்தி தன்னுடைய இன்னொரு கண்ணை பிடுங்கிறதுக்கு முயற்சிக்கும்போது, போதும் கண்ணப்பா நில்லு அப்படின்னு வந்து இறைவனுடைய அசுரை குரல் ஒலிக்குது. இசை இறைவனை வந்து அவர் முன்னாடி வந்து எழுந்துடுறாரு. என்ன இனிமேல் நீ வந்து திண்ணப்பன்னு அழைக்கப்பட மாட்ட, திண்ணன் அழைக்கப்பட மாட்ட, கண்ணப்பன்னு அழைக்கப்படுவ அப்படின்ற அருளை கொடுக்குறாரு. இது கதை. இந்த இது வந்து புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தல வரலாற்று கதை அதுதான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வழிபாட்டு முறையாக முக்கியமாக இருக்குது, பக்தி தான் முக்கியமாக இருக்குது. ஸோ பக்திக்கு உணர்வு இருந்தால் போதும். வழிபாட்டு முறைன்றது அது அலங்காரங்கள், அது வந்து இன்னும் மெருகூட்டக்கூடியது. ஆனால் வெறும் வழிபாட்டு முறை வெறும் சடங்காக தான் இருக்குமே தவிர உணர்வுபூர்வமாக இருக்காது. தேவாரமோ திருவாசகமோ, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகம் ஒரு வாசகத்துக்கு முருகார்னு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? அதே திருவாசகத்தில் ஒரு உதாரணம் இருக்குது பாருங்க. பக்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனேன்னு ஒரு பாட்டு ஒன்று ஸ்டார்ட் ஆகும். அதில் அவர் சொல்கிறாரு, நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ நெறியல்லா நெறி தன்னைன்னா என்ன? பிரின்சிபிள் இல்லாத ஒரு ஒழுங்குமுறை இல்லாத வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படி வாழ்ந்துட்டுருக்கிற இந்த நேரத்தில் நான் அப்படிதான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், நெறியே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழறேன். ஆனால் அந்த மாதிரி ரொம்ப மோசமான சில்லியான நெறிகள்லாம் வந்து, அதாவது ஒழுங்கினங்கள்லாம் என்னை வந்து சேர விடாமல் திருவருளே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆறு பெறுவார் அச்சோ என்றார். அதாவது நீங்கள் போய் இறைவனை வணங்க ஆரம்பிச்சிங்கன்னா போதும், பக்தியில் உருக ஆரம்பிச்சிங்கன்னா போதும், இறைவன் நினச்சி அழ ஆரம்பிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தன்னால் ஒழுங்குபடுத்திக்கும். வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் ஒழுங்குபடுத்திக்கும். உங்கள் வாழ்க்கையே ஒழுங்குபடும் போது வழிபாட்டு முறைகள் தன்னால் அமையாமல போயிடும். அதைத்தான் வந்து திரு திருவாசகர் சொல்கிறாரு, அதாவது திருநாவுக்கரசர் சொல்கிறாரு. திருநாவுக்கரசர் அழகாக சொல்லும்போது சொல்கிறாரு, சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், என்னாவில் உன்னாமம் மறந்தறியன்றார். அதாவது சலம், பூ, தூபம் இதெல்லாம் வழிபாட்டுக்கு முறையில உள்ள பொருட்கள், அதெல்லாம் நான் மறக்க முடியாதுன்றார். ஏன்னா பக்தியில ஊறி போயிட்ட பிறகு, உணர்ந்து ஊறி போயிட்ட பிறகு இறைவனை நினைச்சு அழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்படைகிறது மட்டும் இல்லாம தன்னாலேயே வழிபாட்டு முறைகள்லாம் உங்களை வந்து ஈஸியா சேர்ந்துக்கும். ஒரு குழந்தை எப்படிங்க நடக்கும்? முதல்ல நடக்க தெரியாம தட்டு தடுமாறி தாங்க நடக்கும். என்ன ஆனா கீழே விட கீழே விழ விடுவாங்களா அப்பாவும் அம்மாவும்? அது மாதிரிதாங்க சிவனும் பார்வதியும் உங்களை விழ விட மாட்டாங்க. நீங்க போய் அணுக ஆரம்பிச்சீங்கன்னா போதும், இறைவனை போய் அணுக ஆரம்பிச்சீங்கன்னா போதும். அணுக ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய வழிபாட்டு முறையில உள்ள குற்றம் குறைகளை திருத்தி அவங்களே ஏற்றுப்பாங்க. இதையே நீங்க இந்த கொஷினை ஏன் ரிவர்ஸ்ல திருப்பி போட்டு பாருங்க. சிவகேசரியாருடைய கனவுல சிவபெருமான் எழுந்தருளினார். திண்ணனை பார்த்து அவனுடைய பக்தியை குறைச்சி எடை போடக்கூடாதுன்னு சொன்னார். இதே கண்ணப்பனுடைய கனவுல அவர் தோன்றிருக்கலாம்ல சிவபெருமான், எப்பா இந்த மாதிரி வந்து வழிபாடெல்லாம் வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன், என்ன இந்த மாதிரி வழிபாடெல்லாம் எனக்கு வந்து ஒத்து வராது, நான் ஏற்றுக்க மாட்டேன், நீ வந்து சிவகேசரியார் டெய்லி வந்து எனக்கு வழிபாட்டோட வந்து பக்தி பண்ணுறான் பாரு, அந்த வழிபாட்டு முறையோடு இருந்து நீ பக்தி பண்ணாதான் நான் அருளை கொடுப்பேன்னு சிவபெருமான் ஏன் சொல்லியிருக்க கூடாது? ஏன் சொல்லலை? இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுங்க, பக்தி பக்தியில நீங்க உருக ஆரம்பிச்சீங்கன்னா இறைவன் நீங்க எப்படிப்பட்ட பக்தி கொடுத்தாலும் ஏத்துக்க ரெடியா இருக்கு. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். குற்றாலத்துறை அமர்ந்த கூத்தா உன் குறைகடற்கே, கற்றா கன்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. எனக்கு உற்றார் வேண்டாம், உறவினர் வேண்டாம், ஊர் வேணாம், பேர் வேண்டாம், கற்றாரை யான் வேண்டேன். பெரிய பெரிய ஞானிகள், ஆன்மீகத்திலே திளைச்சவங்க, முக்தி அடைஞ்சவங்க, அவங்க சொல்லி கொடுக்குற வழிமுறைகள் என் மரமண்டைக்கு புரியாது. நான் இப்போ அவங்கக்கிட்ட கேட்டு தத்து புத்துன்னு பண்ணுறதை விடவும் உன்னுடைய திருவடியை நான் பலமாக பிடிச்சாலே போதும், நான் என்னென்ன கற்றுக்கணுமோ அதெல்லாம் தன்னால் அமையும். கற்பனவும் இனி அமையும்ன்ட்டார். ஆனால் என்ன சொல்றார்? க கன்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவன. அதாவது கண்ணுக்குட்டி பசியில மான்னு அழுதா தாய் பசு எப்படி ஓடி வரும்? ஐயோ கண்ணுக்குட்டிக்கு வந்து பால் கொடுக்கணுமே அப்படின்ட்டு அந்த உணர்வோட வேகமாக ஓடி வரும். அந்த வேகமாக ஓடி வரும்போது அந்த மடியிலேருந்து அந்த மடியில் உள்ள முளைக்காம்புலேருந்து பால் கசிஞ்சிக்கிட்டே ஓடி வருமா. கிராமப்புறத்துலலாம் பார்த்துருப்பீங்க.
பார்த்து ப கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு தெளிவாகவே தெரியும். மண்ணில் நச நச நசன்னு அந்த பால் ஊற்றிக்கிட்டே வரும். கண்ணுக்குட்டி வந்து வாயை வச்சு குடிக்கணுன்றது இல்லை, வாயை திறந்து அதுக்கிட்ட வச்சாலே வந்து பால் அதில் ஊற்றுறது தெளிவாக தெரியும். அந்த ஒரு தாய் பசு எப்படி வந்து கண்ணுக்குட்டியோட குரலை கேட்ட உடனேயும் கசிஞ்சு உருகிற அளவுக்கு மனம் உருகி அது ஓடி வருதோ, அது மாதிரி இறைவனுடைய திருநாமத்தை, சிவபெருமானுடைய பேரை கேட்ட உடனே என்னுடைய மனசு உருகி நான் உன்னை நோக்கி ஓடி வரணும், அது மட்டும்தான்ப்பா எனக்கு வேணும், மற்றதெல்லாம் நீயே அமைச்சு கொடுத்துருவ அப்படின்றத அவர் சொல்லாமல் சொல்கிறார். அப்போது பக்தியும் அந்த உருக்கமும் நமக்குள்ளார இருந்ததுன்னா நம்ம தட்டு தடுமாறி நடக்கிற குழந்தை மாதிரி இருந்தால் போதும். என்ன சிவபெருமான் தாயா தகப்பனா நம்ம எங்கேயும் விழா விடாமல் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை மேலும் மென்மேலும் மெருகேற்றுறதுக்கு என்ன அருளுமோ அருளுவான். அதனால் பக்தி இருந்தால் போதும், வழிபாட்டு முறைகள் தன்னால் அமையும். என்ன இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி.